சற்று முன் பிரபல கிரிக்கெட் வீரர் அதிர்ச்சி மரணம். அமெரிக்காவில் ஏற்பட்ட பயங்கர கார் விபத்து. உச்சக்கட்ட சோகத்தில் உலக கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது வங்கதேச கிரிக்கெட் அணியின் முன்னணி வீரர் மற்றும் முன்னாள் கேப்டன் ஷாகிப் அல்ஹசன் இவரை செக் மோசடி வழக்கில் கைது செய்ய தற்போது டாக்கா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவர் வங்கதேசத்தில் நுழைந்தால் மக்கள் சும்மா விடமாட்டார்கள் என்ற அச்சுறுத்தல் ஒருபுறம் இருக்க, இப்போது வங்கதேச நீதிமன்றம் இவருக்கு பிடிவாரண்ட் உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஆனால் இந்த பிடிவாரண்ட் என்பது பொருளாதாரத்துக்கான குற்றத்துக்கானது. அதாவது ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான காசோலைகள் இதுவரை பவுன்ஸ் ஆகியுள்ளதாக வங்கதேச கோர்ட் ஷாகிப் அல்ஹசனுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக IFIC வங்கி மேலாளர் முகமது சகிஃபூர் ரகுமான் என்பவர் கூறும்போது, நீதிமன்றம் ஷாகிப் அல்ஹசனுக்கு சம்மன்களை அனுப்பியது. ஆனால் ஷாகிப் அல்ஹசன் வரவே இல்லை. இதையடுத்து வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றார். முன்னாள் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா கட்சியில் அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிதான் இந்த ஷாகிப் அல்ஹசன். மாணவர் புரட்சியில் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா தப்பி வந்து இந்தியாவிற்கு வந்துவிட்டார். ஷேக் ஹசீனா மீதான மக்கள் கோபம் ஷாகிப் அல்ஹசன் மீதும் பாய்ந்தது. கொலை குற்றச்சாட்டுகளை சுமந்திருக்கும் ஹசீனா கட்சியை சேர்ந்தவர்களில் ஷாகிப் அல்ஹசனும் ஒருவர். பங்களாதேஷில் ஹசீனா அரசு தூக்கி எறியப்பட்ட போது கனடாவில் T20 ஆடிக்கொண்டிருந்த ஷாகிப் அல்ஹசன் அப்போது முதல் இன்னுமே வங்கதேசத்திற்கு திரும்ப முடியவில்லை. ஆக இவர் மீது இப்போது நீதிமன்றம் கைது வாரண்டும் பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில்தான் சொந்த நாட்டுக்கு திரும்புவதற்கு பயந்து கொண்டு அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்கி வந்த ஷாகிப் அல்ஹசன் தற்போது கார் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த செய்திதான் இப்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. உலகின் தலைசிறந்த கிரிக்கெட் வீரர்களின் ஷாகிப் அல்ஹசனும் ஒருவர். ஆல்ரவுண்டரான இவர் பந்துவீச்சிலும் திறமையானவர், பேட்டிங்கிலும் திறமையானவர். இவரின் முன்கோபம் மட்டுமே இவரை மேலும் வளரவிடாமல் தடுக்கும் காரணியாக இருந்தது. என்னதான் அதிக திறமைகள் இருந்தாலும் தன்னை விட சிறு சிறு வீரர்களிடம் கூட தேவையில்லாமல் கோபப்படுவது, நடுவர்களிடம் கோபப்படுவது என இவரின் செயல்பாடுகள் அனைத்தும் இவரின் வளர்ச்சியை பெருமளவு தடுத்தது. இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்காவில் பெரும் விபத்தில் இவர் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இவர் சிக்கிய இந்த விபத்து என்பது கொடூர விபத்தாக இருந்தது என்றும் இந்த விபத்தில் இவர் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.